வணக்கம், என் பேர் வந்து ஆனந்த். என்னுடைய மனைவி பேர் வந்து நாகலட்சுமி. எங்களுக்கு வந்து திருமணமாகி 5 வருடங்களாக வந்து குழந்தை இல்லை. அப்போ அந்த நேரத்தில் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். என்ன இப்படி நம்மளுக்கு திருமணமாகி 5 வருஷங்கள் ஆயிடுச்சு, நம்மளுக்கு குழந்தை இல்லையே, அப்போ என்ன நம்ம செய்கிறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நாங்களும் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போய் பார்த்தோம். அப்போ எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து எங்களுக்கு வந்து ஒரு சரியான இது இல்லை. நீங்கள் வந்து இந்த மாதிரி லட்சுமி மருத்துவமனையை போய் அணுகுங்க, சிவகாசியில் லட்சுமி மருத்துவமனையை போய் அணுகுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு நேரத்தில் தான் சரி சிவகாசி லட்சுமி மருத்துவமனைக்கு நான் போய் கேட்போம் அப்படின்ட்டு நாங்கள் வந்தோம். அப்படின்ட்டு இங்கே வரும்போது ரமா அம்மாயை வந்து பார்த்தோம். ரமா அம்மாயை பார்க்கும்போது வந்து ஐவிஎஃப் சிகிச்சை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ஐவிஎஃப் சிகிச்சை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐவிஎஃப் சிகிச்சை பண்ணோம். குறைந்த செலவில் வந்து ஐவிஎஃப் சிகிச்சை பண்ணது எனக்கு தெரிஞ்சு இங்கே தான். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கம்மியான செலவில் செஞ்சு கொடுத்தாங்க எங்களுக்கு. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது எங்களுக்கு வந்து ரெட்டை குழந்தை தங்குச்சு அந்த சிகிச்சையில். அந்த ரெட்டை குழந்தை தங்குனது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். பெண் ஒன்று ஆண் ஒன்று. இது வந்து தம்பி, அவங்க வந்து பாப்பா. ரெண்டு பேருமே ரெட்டை குழந்தைங்க. எங்களுக்கு வந்து அது ஒரு சந்தோஷம். ரமாமாவுக்கும் வெங்கடேஷ் சாருக்கும் நாங்கள் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். எங்களால் வார்த்தையால் சொல்ல முடியாது இந்த நன்றியை. இதே மாதிரி எங்களை மாதிரி இன்னும் உள்ளவங்க வந்து பயன்பெறணும், இந்த வீடியோவெல்லாம் பார்த்து பயன்பெறணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய பேர் வந்து இது என்ன செய்கிறதுனே தெரியாமல் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு 5 வருஷம் ஆச்சு, 10 வருஷம் ஆச்சு, நம்ம என்ன செய்கிறது, நம்ம எங்கே போய் பார்க்குறது, அப்போ எவ்வளோ செலவாகுமோ என்னமோ ஏதோன்னு பயந்துக்கிட்டு இருக்காங்க. லட்சுமி மருத்துவமனையில் வந்து குறைந்த செலவில் வந்து இதை வந்து பண்ணித்தராங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வாங்க, வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லது கிடைக்கும்.